வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. காராமணிக்குப்பம் ஸ்ரீ சக்திவேல் பரமானந்தர் சுவாமிகள் மகா குரு பூஜை விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காராமணிக்குப்பம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சக்திவேல் பிரமானந்தர் சுவாமிகள் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் குருகு பூஜை வெகு சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு மகா குரு பூஜை விழா கணபதி ஹோமத்துடன் இன்று தொடங்கியது. இதனையொட்டி சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் அன்னதானம் வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் செய்திருந்தனர்.